அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல்.
ரமலானுடைய மாதத்தில் நாம் இறுதி பத்தில் உள்ளோம். இன்னும் இந்த இறுதி பத்தில் நம்முடைய துஆக்களை கபூலாக்கக்கூடிய, இன்னும் நம்முடைய தேவைகள், எதிர்பார்ப்புகள், ஹலாலான நம்முடைய ஹாஜத்துகளை நிறைவேற்றி தரக்கூடிய, பிரச்சினைகள், கவலைகள், கஷ்டங்களை நீக்கி நம் கண்ணீரை துடைக்கக்கூடிய ஒரு சிறந்த திக்ரை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த ரமலானுடைய மாதம் நமக்கு பரக்கத்தான ஒரு மாதமாக இருக்கின்றது. இன்னும் நாம் இறுதி பத்தில் இருக்கின்றோம். இதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிக அதிகமாக அமல்களை செய்துள்ளார்கள் என்று ஹதீஸ்களில் கூறப்பட்டுள்ளது. மற்ற நாட்களில் செய்யாத அமல்களை இந்த ரமலானுடைய மாதத்தின் கடைசி பத்தில் அதிகமாக ஈடுபாட்டை செலுத்தினார்கள். அதிக அதிகமாக அமல்களை செய்வார்கள். இவ்வாறு நாம் ரமலான் மாதத்தின் கடைசி பத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அதிகமாக அமல்களில் ஈடுபட வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இந்த ரமலான் மாதத்தில் அல்லாஹ்வின் ரஹ்மத்தை பெறக்கூடியவர்களாகவும் அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெறக்கூடியவர்களாகவும் அல்லாஹ்விடமிருந்து நரகிலிருந்து பாதுகாப்பு பெற்று நல்லடியார்களாக நம் அனைவரையும் வல்ல அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஆமீன் என்று கூறிக்கொள்ளுங்கள். நாம் அனைவரும் மிக மிக சிறப்பான ஒரு நாளில் இருக்கிறோம். நம் நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பித்து கூறிய திக்ருகள், சூறாக்கள் இந்த நாட்களில் ஓதினோம் என்றால், அதனை ஓதி அல்லாஹ்விடம் கையேந்தி கேட்டோம் என்றால் நிச்சயமாக அல்லாஹ் நம் கைகளை நிரப்பமாக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். வெறும் கைகளாக அனுப்பவே மாட்டான் இன்ஷா அல்லாஹ். நிச்சயமாக நம்பிக்கையுடன் ஓதுங்கள். இந்த மாதத்தினுடைய ரஹ்மத்தை கொண்டு அல்லாஹ் நம்முடைய துஆக்களை கபூல் செய்வானாக. ஆமீன். நம் கஷ்டங்கள், பிரச்சனைகளை நீக்குவான். இந்த அமலை நம்பிக்கையோடு இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை செய்யுங்கள். இந்த அமல் நம் எல்லோராலும் செய்யக்கூடிய ஒரு அமல். காரணம், இந்த அமல் தானா என்று நாம் மிகவும் எளிமையாக நினைப்போம். ஆனால் இதனுடைய ஒவ்வொரு சிறப்பையும் பலன்களையும் உணர்ந்தீர்கள் என்றால் மூச்சுக்கு ஒரு முறை ஓதிக்கொண்டே இருப்பீர்கள். அந்த அளவுக்கு சிறப்பானது. இது அல்லாஹ்வுக்கு மிக மிக பிடித்த அமல் என்றே கூறலாம். இது மிக மிக இலகுவானது, எல்லோராலும் ஓத முடியும். மேலும் எம்முடைய துஆக்களை அல்லாஹ் மிக வேகத்தில் கபூலாக்கி தரக்கூடிய இந்த ஒரு அமல் மிக மிக இலகுவான ஒரு அமல், அதுவும் மிக மிக உபயோகமாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் கட்டாயமாக நாளையிலிருந்து இதை செய்யுங்கள். நாளை புதன்கிழமை கட்டாயம் இந்த அமலை தவறவிடாதீர்கள். இன்ஷா அல்லாஹ் லுஹரை தொழுதுவிட்டு அதே அமர்வில் தொடங்குங்கள். ஏனென்றால் உலக வாழ்க்கையில் பலருக்கு பலவிதமான பிரச்சினைகள் இருக்கின்றது. அதனை அனைத்தையும் அல்லாஹ் அறியக்கூடியவனாகத்தான் இருக்கின்றான். மேலும் அதை அறிந்து சரியான திட்டத்தை அவன் நமக்கு தருவான். இன்னும் நியத்து வைத்து எந்த நோக்கத்துக்காக இந்த அமலை நீங்கள் செய்கின்றீர்களோ அந்த நோக்கத்தை மனதில் வைத்து, அதாவது யா அல்லாஹ், இந்த அமலின் பரக்கத்தால், ரமலான் மாதத்தின் பரக்கத்தால் யா அல்லாஹ் எனக்கு இந்த தேவையை நிறைவேற்றிக் கொடு என்று அல்லாஹ்விடம் நாம் முழுமையாக சரணடைந்து அல்லாஹ்விடம் இந்த ஒரு அமலை கொண்டு உதவி தேடினால் அல்லாஹ் நிச்சயமாக எமக்கு எம் துஆக்களுக்கு பதிலை தருவான் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் லுஹரை தொழுதுவிட்டு குறிப்பாக நாளைய மறுதினம் புதன்கிழமையிலிருந்து கட்டாயம் இந்த அமலை செய்ய தவறவிடாதீர்கள். இன்ஷா அல்லாஹ் லுஹர் தொழுகையை தொழுதுவிட்டு சூரா தகாசுர், இந்த சூரா தகாசுரை நான்கு முறை ஓதிக்கொள்ளுங்கள். சூரா தகாசுரை நான்கு முறை ஓதுகின்றாரோ அவருக்கு அரியாபுரத்திலிருந்து ரிஸ்க் வழங்கப்படும் என்று பல ஆலிம்கள் கூறுகின்றார்கள். இவ்வாறாக இந்த அமலை செய்வதன் மூலம் இந்த பலன் நமக்கு கிடைக்கின்றது எனும் போது இந்த ஒரு அமலை நாம் செய்யாமல் இருக்கவே கூடாது. முதலாவது விடயம், சூரா தகாசுரை நான்கு முறை நியத்து வைத்து ஓதுங்கள். அடுத்து அல்லாஹ்வை புகழும் விதமாக இந்த ஒரு திக்கரை இன்ஷா அல்லாஹ் நூறு முறை ஓதுங்கள். இதனை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், யார் மகத்துவமும் கண்ணியமும் பொருந்தியவனே என்று அல்லாஹ்வை அழைத்து துஆ கேட்கின்றாரோ அவருடைய துஆக்களை அல்லாஹ் கபூல் செய்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாக்குறுதி கொடுத்த ஒரு விடயம். அந்த திக்கர் என்னவென்றால், யாதல் ஜலாலி வல் இக்ராம் யா அல்லாஹ், யாதல் ஜலாலி வல் இக்ராம் யா அல்லாஹ். இந்த இஸ்மை இன்ஷா அல்லாஹ் நூறு முறை ஓதிக்கொள்ளுங்கள். முதலாவது விடயம், சூரா தகாசுரை நான்கு முறை ஓதிக்கொள்வோம். அதன் பின்னர் யாதல் ஜலாலி வல் இக்ராம் யா அல்லாஹ் என்பதனை நூறு முறை ஓதிக்கொள்ளுங்கள். ஓதி முடித்துவிட்டு நாம் ஒவ்வொரு தொழுகையிலுமே தஸ்பீஹ் செய்வோம். அந்த தஸ்பீஹுகள் நிறைந்த மூன்றாம் கலிமா. இந்த மூன்றாம் கலிமாவில் அவ்வளவு சிறப்புகள் இருக்கின்றது. இதனை நாம் கூறும்போது சுவர்க்கத்தில் நமக்காக ஒரு மரம் நடப்படுகின்றது. இந்த தஸ்பீகை நீங்கள் தனித்தனியாக செய்தாலும் சரி, அல்லது மூன்றாம் கலிமாவாக சேர்த்து செய்தாலும் சரி, அதனுடைய பலனை நாம் அடைந்து கொள்ளலாம். இந்த ஒரு மூன்றாம் கலிமாவை நாம் திக்ர் செய்வதன் மூலமாக அல்லாஹ் நமக்கு என்ன பலன்களை கொடுக்கின்றான் என்றால், தர்மம் செய்த நன்மையை நமக்கு தருகின்றான். மேலும் நூறு நன்மைகள் நமக்கு எழுதப்படுகின்றது. நூறு பாவங்கள் அல்லாஹ் நமக்கு மன்னிக்கின்றான். மேலும் நம்முடைய அந்தஸ்துகளை அல்லாஹ் உயர்த்தி வைக்கின்றான். இன்னும் எல்லா நபிமார்களும் சிறப்பித்து கூறியது. மேலும் வானம் பூமி அதன் அளவுக்கு நமக்கு நன்மைகளை கொட்டி கொடுக்கும் ஒரு சிறந்த திக்ர். இன்னும் ஆயிரம் நன்மைகளை சம்பாதித்த பாக்கியத்தை நமக்கு அல்லாஹ் தருகின்றான். இந்த ஒரு தஸ்பீகை சாதாரணமாக நினைத்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் இதனை நாம் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னும் நாம் ஓதினோம் என்றால் மிக மிக சிறப்பான ஒரு விடயமாக இருக்கும். நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நான் மிஹ்ராஜுக்கு சென்றபோது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்தேன். அவர்கள், முஹம்மதே, உங்களுடைய உம்மத்தினருக்கு என் புறத்திலிருந்து சலாம் கூறுங்கள் என்று கூறிவிட்டு, இந்த சுவர்க்கமாகின்றது பரிசுத்தமான மண்ணும் மதுசரமான தண்ணீரும் கொண்டதாகும். இருப்பினும் இது வெறும் மைதானமாக இருக்கின்றது. இதில் நடவேண்டிய செடி என்னவென்றால் சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் என்பது மட்டும்தான். ஆகவே யாருக்கு எவ்வளவு வேண்டுமோ அவ்வளவு மரங்களை நட்டுக்கொள்ளலாம் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கூறினார்களாம். இதில் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்பதனையும் நாம் சேர்த்து கொண்டோம் என்றால் மிகவும் சிறப்பான ஒரு விடயமாக காணப்படும். இந்த கலிமாவில் உள்ள ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு மரம் வீதம் சுவர்க்கத்தில் நடப்படுகின்றது. இன்னும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு செடியை நட்டு கொண்டிருக்கின்றார்கள். இதனை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள் அபூ ஹுரைராவே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள். அதற்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், நான் மரம் நட்டு கொண்டிருக்கின்றேன் யா ரசூலல்லாஹ்.
என்று பதில் கூறுகின்றார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், இதைவிட சிறந்த மரம் நடுதலை பற்றி நான் உங்களுக்கு கூறட்டுமா என்று கேட்டுவிட்டு, அதுதான் சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் என்பதாகும் என்று கூறுகின்றார்கள். இதன் ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு மரம் வீதம் சுவர்க்கத்தில் நடப்படுகின்றது என்று கூறினார்கள். இது இப்னு மாஜா ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவிடப்பட்டுள்ள ஒரு ஹதீஸ். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான நான்கு வார்த்தைகள் உள்ளது. சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். இதில் எதனை முதலில் ஓதினாலும் பரவாயில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த கலிமாக்கள் அல் குர்ஆனில் அதிகமாக வருகின்றது. இவ்வாறாக நாம் ஈதுடைய நாளை நெருங்குவதற்கு முன் இந்த ரமலானின் கடைசி பத்து நாட்களில் இந்த ஒரு கலிமாவை கொண்டு நாம் அல்லாஹ்விடம் துஆ கேட்டோம் என்றால், நம்முடைய அமல்களை மென்மேலும் அழகுபடுத்தினோம் என்றால், இன்ஷா அல்லாஹ் இந்த கலிமா இம்மையிலும் நமக்கு பலனளிக்கும், நாளைய மறுமையிலும் நமக்கு பலனை தரும். இன்னும் ஒரு ஹதீஸில் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, ஏழைகளான முஹாஜிரீன்கள் சிலர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, செல்வந்தர்கள் உயர்ந்த பதவிகளையும் நிரந்தரமான நிஹ்மத்துக்களையும் அடிச்சு போய்விடுகின்றனர், அதனால் அது எப்படி என்று கேட்கும்போது, செல்வந்தர்கள் எங்களைப் போல் தொழுகின்றார்கள், நோன்பும் வைக்கின்றார்கள், நாங்கள் தர்மம் செய்ய முடியவில்லை அவர்களைப் போல், அவர்களைப் போல் அவர்கள் அடிமைகளை உரிமை விடுகின்றார்கள், நாங்கள் உரிமை விட முடியவில்லையே என்று சஹாபாக்களில் பாதி பேர் மிகவும் கவலைப்படுகின்றார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் உங்களிடம் ஒரு காரியத்தை கூறட்டுமா? நீங்கள் அதை செய்து வந்தீர்கள் என்றால் உங்களை முந்திவிட்டவர்களை நீங்கள் பிடித்து விடலாம் என்றும், உங்களுக்கு பின்னால் இருப்பவர்களை விட நீங்கள் முந்திவிடலாம் என்றும், நீங்கள் செய்வதைப் போல் அவர்கள் செய்வதை தவிர யாரும் உங்களை விட சிறந்தவர்களாக ஆகிவிட முடியாது என்று கூறும்போது சஹாபாக்கள் கூறினார்களாம், யார சொல்லலா அந்த அமலை சொல்லுங்கள் என்று. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கும் பிறகும் சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை, அல்லாஹு அக்பர் முப்பத்தி மூன்று தடவை ஓதிக்கொள்ளுங்கள். ஏழை சஹாபாக்களும் இதை தினமும் செய்து வர செல்வந்தர்களும் இதை அறிந்து ஓதி வர ஆரம்பித்தார்களாம்.
இதனை அறிந்த ஏழை சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, செல்வந்தர்களும் எங்களைப் போல செய்ய ஆரம்பித்து விட்டார்கள் யா ரசூலல்லாஹ், அது அல்லாஹ்வின் பேரருள்தான், அதனை நாடியவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கின்றான். இன்னும் இந்த சம்பவத்தின் இறுதியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறினார்கள் என்றால், இந்த கலிமாக்களை ஒரு தடவை சுபுஹானல்லாஹ் அல்லது அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லும் போது அது சதக்காவாகும் என்று இந்த ஒரு சம்பவம் முடிவடைகின்றது. ஆகவே இந்த கலிமா மூலம் சதக்கா செய்த நன்மை, தர்மம் செய்த நன்மையை அல்லாஹ் நமக்கு தருகின்றான். இன்னும் நம்முடைய துஆக்களையும் அல்லாஹ் நமக்கு கபூல் செய்கின்றான். இந்த ஒரு கலிமாவால் சுபுஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் என்ற அல்லாஹ்வினுடைய தன்மைகளை குறிக்கும் சொல்களும் இடம்பெறுகின்றது. இன்னும் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் எனும் தொன்னூற்றி ஒன்பது வகையான நோய்களை குணப்படுத்தும் நிவாரணமும் இந்த ஒரு திக்கரில் உள்ளது. லாஹிலாஹ இல்லல்லாஹ் எனும் திக்கருகளில் சிறந்த திக்கரும் இந்த ஒரு கலிமாவில் உள்ளது. ஆகவே இன்ஷா அல்லாஹ் இவ்வளவு சிறப்புமிக்க இந்த கலிமாக்களை ரமலானின் கடைசி பத்தில் அதிகமாக நாம் ஓத வேண்டும். முதலாவதாக நான்கு முறை சூரா தகாசுரை ஓதுவோம். இரண்டாவது யாதல் ஜலாலி வல் இக்ராம் யா அல்லாஹ் என்பதனை நூறு முறை ஓதுவோம். மூன்றாவது விடயம் மூன்றாம் கலிமாவை நூறு முறை ஓதிக்கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அல்லாஹ் நம் நன்மை பட்டியலில் அதிகளவான நன்மைகளை எழுதுவான். மேலும் நம்முடைய கண்ணீரை போக்கும் ஒரு சிறந்த திக்ராகவும் இது காணப்படுகின்றது. இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். நீங்கள் அடைந்த பயனை மற்ற நல்லடியார்களும் அடைய இந்த பதிவை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். எத்தி வைத்த நன்மையை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.